திருவண்ணாமலை அருகே தனக்கு வாக்களிக்காததால் ஊராட்சித் தலைவர் குடிநீர் விநியோகிக்கவில்லை என்று கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் பாலநந்தல் ஊராட்சிக்குட்பட்ட பாரதிபுரம் கிராமத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த நான்கு மாதங்களாக முறையாக குடிநீர் விநியோகிக்கப்படாததால் அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தனக்கு வாக்களிக்கவில்லை என்று கூறி ஊராட்சி தலைவராக பதவி வகிக்கும் மாணிக்கவேல் வேண்டுமென்றே குடிநீர் வழங்க மறுப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது. இதேபோல் அரியலூர் மாவட்டம் வாலாஜா நகரம் பகுதியிலும் முறையாக குடிநீர் வழங்கப்படாததை கண்டித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் ஜெயங்கொண்டம் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கரண்ட் வரல, தண்ணி வரல, எந்த வசதியும் எங்களுக்கு இல்லை. அப்புறம் எதுக்கு எடுக்க பார்க்க மாட்டாங்க? அப்புறம் ஓட்டு மட்டும் கேட்கறாங்க, எடுத்துக்கோ. ஓட்டு மட்டும் கேட்டு எடுக்கிறாங்களே, இங்க எப்படி கிடக்கு, அங்க எப்படி கிடக்கு, தண்ணியே எங்களுக்கு சுத்தமா வர மாட்டேது. சொல்லுங்க, நாலு அஞ்சு வருஷம் அங்க போய் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம் நாங்க. எங்களுக்கு என்ன அவங்க சொல்லுங்க? நாங்களும் வேலை பார்க்குறோம் தானே, எங்க எங்களுக்கு வேலை உண்டு தானே சொல்லுங்க.
தண்ணி வசதி எங்களுக்கு இல்லை. நாலு கூட ஒரு நாளைக்கு நாலு கூட தண்ணி தான் வருது. பசங்க ஸ்கூல் போக முடியல, தண்ணி கிடைக்கல. தண்ணி தலைவர்கிட்ட போய் கேட்டால் தண்ணி வரும் வரும்னு தான் சொல்கிறாரு. தண்ணி கலங்கலாக வருது. அதுக்கு பக்கத்து ஒரு பெருமா சொல்ல போய் தண்ணி பிடிக்கிறா. போர் போட்டுக்கிறவங்கள்ட்ட போய் தண்ணி கேட்டால் அவங்க தண்ணி விட முடியாது, கரண்ட் பில் நீங்கள் கட்டுறீங்களான்னு கேட்குறாங்க. போர் போட்டுக்கிறவங்க நாங்கள் எங்கே போய் தண்ணி பிடிக்கிறது? அதுதான் சார் ஸ்ட்ரைக் பண்ணுறோம்.
இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் அருகே அக்கரைப்பட்டியில் குடிநீர் வழங்கப்படாதது குறித்து கேள்வி எழுப்பிய பொதுமக்களை ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் தாக்க வந்ததாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு பூட்டு போட்டு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு ஏற்படுவதை கண்டித்து பொதுமக்களும் வணிகர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை நடத்த வந்த மின்வாரிய அதிகாரிக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.